ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வீட்டில் செய்யக்கூடிய தொழில் தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பெனியில் ஒயரிங் அசம்பிளி அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு செஞ்சிட்ருந்தேன் எட்டு வருஷமாக. அப்புறம் அதுக்கு பார்த்திங்கன்னா டைமு காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு வரணும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சால் ஒரு மாதம் ஒரு ஒம்பதாயிரம் எட்டாயிரம் இப்படி தான் நான் சேலரி வாங்குவேன். அப்புறம் இப்படியே ஒரு எட்டு ஒம்பது வருஷம் நான் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் இது இந்த பை வந்து எனக்கு எப்படி வந்து கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு லேடி வந்து எனக்கு கட்டைப்பை தைச்சி கொடுங்க, தைச்சி கொடுக்குறக்கு ஆள் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் நினச்சேன், சரி ஏன் இது நம்மளே தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே அவங்ககிட்ட கேட்டேன். நானே தைச்சி தரட்டுமா அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு தைக்க தெரிஞ்சால் தையுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பேக்கை தைக்க தெரியாது, தைக்கவே தெரியாது. அப்புறம் என் தங்கச்சி வந்து சரி நான் நான் தைக்கிறேன்னு சொல்லி அவள் கொஞ்ச நாளாக வந்து அந்த பையை தைச்சிட்டு இருந்தா. தைச்சிட்டு அவள் ப்ளவுஸும் தைச்சிட்டு இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி இது நம்மளும் முயற்சி பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க என் தங்கச்சியோட போட்டிருந்த பேக்லேயே நானும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தைச்சி பார்த்தேன். வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரமாக கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி பார்த்தேன். அப்புறம் ஃபினிஷிங் ஒரு விட்டு தெரிஞ்சு தெரியாத மாதிரியெல்லாம் வந்துச்சு. ஒரு நாளைக்கு பத்து பை இப்படி தைச்சேன். சாயந்தரம் வந்து பத்து பை அஞ்சு பை இப்படியெல்லாம் தைச்சேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இல்லை நம்ம எப்படியாவது இதை அடித்து பழகியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் அப்புறம் தைச்சி பழகிட்டேன். பார்த்துட்டு பரவாயில்ல ஃபினிஷிங் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரெகுலராக டெய்லியும் இரநூறு பை அவங்க கொண்டு வந்து போட்டாங்க. இந்த மாதிரி வந்து பிரிண்ட்டு போட்டு அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சைடு பீஸு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் வீட்டில் எல்லாம் எங்கள் அம்மா வந்து சமையல் பண்ணிட்டு சமையல் பண்ணுவாங்க. நாங்கள் மேல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பத்து மணி ஒரு நாளைக்கு பதினோரு மணி இப்படி டைமிங் எடுத்து உட்காந்துக்குவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாக. கம்பெனிக்கு போனால் அந்த டைமிங்லாம் பார்க்க முடியாது. காலையில் எழுந்திரிச்சி அறக்க பறக்க ஓடணும், ஒரு இதே கிடைக்காது, ரெஸ்ட்டே கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. ஃப்ரீயாக நம்ம எப்போ டைம் தோணுதோ அப்படி வந்து செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. சரி எனக்கு இது வந்து பரவாயில்லாமல் இருந்துச்சு. வீட்டில் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கிற ஒரு நல்ல இதாக இருந்துச்சு. சரி எனக்கு பிடிச்சிருந்தது இந்த வேலையை நான் வந்து நானே வந்து அவங்ககிட்ட கேட்டு செஞ்சேன். ரெகுலராக டெய்லி இரநூறு பை கொடுப்பாங்க. இரநூறு பை வந்து நல்லா அடித்து பழகிட்டோம்னா தாராளமாக இரநூறு பை வந்து அடிக்கலாம். இந்த மாதிரி தைச்சி போட்டுட்டு சாயந்தரமாக ஒரு ஏழு எட்டு மணிக்கும் போது எல்லாம் மடித்து வச்சுருவேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது பக்கமாக இருக்கிறதுனால அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தூரமாக இருக்கும்போது நம்ம வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. நம்ம தான் கொண்டு போய் கொடுக்கணும், எடுக்கணும். இதான் வந்து என்னோடய வீட்டில் நான் செய்யக்கூடிய வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.